TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். உங்களோட பேசுவது உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற விமர்சனம் திரு.மாணிக்கம் அப்படின்ற படம். இந்த படத்தை ஜிபி ராஜ்குமார், சிந்தா கோபாலகிருஷ்ண ரெட்டி, ராஜா செந்தில் 3 பேர் இணைஞ்சு தயாரிச்சிருக்காங்க. படத்தில் சமுத்திரகனி, அனன்யா, இளவரசு, பாரதி ராஜா, நாசர், வடிவுக்கரசி, சின்னி ஜெயந்த், கருணாகரன், சாம்ஸ், ஸ்ரீமன் மற்றும் பலரும் நடிச்சிருக்காங்க. படத்துக்கு ஒளிப்பதிவு மைனா சுகுமார், இசை விஷால் சந்திரசேகர், பாடல்கள் சிநேகன், சொற்கோ, இளங்கோ கிருஷ்ணன் எழுதியிருக்காங்க. எழுதி இயக்கியிருப்பது நந்தா பெரியசாமி. இந்த படத்தில் இருந்து ஒரு முக்கியமான ஒரு செய்தி தமிழ் சினிமாவில் பதிவாகியிருக்கு. அது என்னென்னா, இப்போது தமிழ் சினிமாவில் மிக முக்கிய நடிகர்களில் குணச்சித்திர நடிகர் அல்லது படத்தோட ஹீரோ எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். சில படங்களில் நாயகனாக, சில படங்களில் குணச்சித்திர நடிகராகவும் நடித்து தெலுங்கு உலகிலும் இன்றைக்கு ஒரு தவிர்க்க முடியாத ஒரு நடிகராக நடிச்சிட்டு இருக்கிற அண்ணன் சமுத்திரகனிக்கு இந்த படத்துல இருந்து பொன்மன கலைஞர் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க. அந்த பொன்மன கலைஞர் பட்டம் இந்த படத்திலிருந்து ஆரம்பிக்குது அப்படிங்கிறத நாங்கள் இதில் பெருமையோடு சொல்லிக்கிறோம். இந்த படம் ஒரு மிகச்சிறந்த ஒரு திரைப்படம். இந்த வருடத்தின், அதாவது 2024ஆம் ஆண்டின் மிகச்சிறந்த படங்களில் இதுவும் ஒன்று அப்படின்ற பெயரை எடுத்துருச்சு. ஒரு மனிதன் எந்த அளவுக்கு நல்லவனாக இருக்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வியை உண்டு. ஆனால் இந்த அளவுக்கு இருக்கணுமா அப்படின்னு சொல்லி நீங்களே கேட்க யோசிப்பீங்க, கேட்பீங்க. அந்த அளவுக்கு கேட்க வச்சிருந்த படம். சமுத்திரக்கனி குமுளியில், அதாவது தமிழக கேரளா எல்லையில் இருக்கிற குமுளி ஊரில் ஒரு சின்னதாக லாட்ரி சீட்டு கடை நடத்துகிறாரு. அவர் சின்ன வயசில் ரொம்ப கஷ்டப்பட்டு அடிபட்டு மிதிப்பட்டு அவர் திருட்டு வேலையெல்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் நாசர் வந்து ஒரு நாசர் தான் இந்த லாட்ரி சீட்டை விற்றுக்கிட்டு இருந்தவர். அவர் வந்து இவரை நல்லபடி திருத்தி இவரை கூடயே வச்சிருந்து மகன் மாதிரி வளர்த்து வச்சுருக்காரு. அதனால் நாசர்கிட்ட இருந்து அந்த லாட்ரி சீட்டு கடை இவருடைய இப்போ நடத்திக்கிட்டு இருக்காரு. இவர் குறைந்த அதிகபட்ச நல்லவனாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவர் சமுத்திரகனி. ரொம்ப பாசமானவர், அன்பானவர். அவருக்கு மனைவி அனன்யா, 2 பெண் குழந்தைகள் இருக்காங்க. அந்த ரெண்டாவது குழந்தைக்கு சரியாக பேச்சு வராது. அந்த குழந்தைக்கு ரொம்ப செலவு பண்ணி, தன் சக்திக்கு மீறி செலவு பண்ணி இப்போ சிகிச்சை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அனன்யா வந்து வீட்டில் இருந்தே சமையல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க, சாப்பாட்டெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. அதில் கொஞ்சம் பணம் சம்பாதிக்கிறாங்க. இல்லை அனன்யாவுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா கணிக்கே தெரியாமல் லோக்கல் சப் இன்ஸ்பெக்டர்கிட்ட 6 லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்காங்க. அதோட அனன்யாவோட தம்பி குவைத் துபாய் போகிறதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு பாஸ்போர்ட் விசா எடுக்கணும், அது நிறைய செலவுகள் இருக்குது. எல்லாமே கனி தலையில் தான் விழுந்திருக்கு. ஆனாலும் கனி சளைக்காமல் உழைச்சிக்கிட்டு இருக்காரு, ஓடிக்கிட்டு இருக்காரு. இப்போ அந்த லாட்ரி சீட்டில் கிடைக்கிற கமிஷனில் தான் அவர் வாழ்க்கை ஓடுது. அதுக்கு அந்த வாடகையும் கொடுக்கணும், குடும்பத்தையும் பார்க்கணுன்னா எவ்வளோ கஷ்டம் நமக்கே தெரியுதுல்ல, நம்ம மத்தியதர குடும்பம் தானே. அப்படி ஒரு நாள் அந்த கடைக்கு வந்து பாரதி ராஜா ஒரு லாட்ரி சீட்டை வாங்குறார்.
ஒரு 3 சீட்டை வாங்கினவர் அதுக்கப்புறமா தொலை பார்க்குற தன்னுடைய பாக்கெட்டில் இருந்த 500 ரூபாயை காணோம். தொலைஞ்சு போச்சுன்னு முடிவு பண்ணிட்டு, எப்பா என்கிட்ட கையில் காசு இல்லை, இந்த சீட்டை பத்திரமா வச்சிரு, நாளைக்கு நான் வந்து காசு கொடுத்துட்டு சீட்டை வாங்கிக்கிறேன்னு சொல்கிறாரு. அவர் வந்து பக்கத்தில் குமுளி இடுக்கி போகிற வழியில் நெடுங்கண்டம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்தவர், ரொம்ப வயசானவர். அவர் ஒய்ஃப் வடிவுக்கரசி, அவருக்கு ஒரு மகள் இருக்காங்க. மகள் இப்போ கர்ப்பிணியாக இருக்காங்க. ஒரு மகள் வாழப்போன வீட்டிலேருந்து அடித்து துரத்தி விட்டாங்க, வரதட்சணை கூட வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பாரதிராஜாவுக்கு பணம் தேவை. சரி, எல்லா வழியிலையும் முயற்சி பண்ணிட்டோம், ஒருவேளை லாட்டரி சீட்டு கிடந்தாலும் கிடைக்குமேன்றதுக்காக அவர் வாங்க வந்திருக்காரு. இப்போ கையசல்லன்னு திரும்பி போயிட்டார். போகிறதுக்கு சமுத்திரக்கனியே பணம் கொடுத்து அனுப்பி விட்டுருக்காரு. அடுத்த நாள் லாட்டரி சீட்டு குழுக்கள் நடக்குது. அதில் பாரதி ராஜா தேர்வு செஞ்சு வச்சிருந்து அந்த லாட்டரி சீட்டுக்கு 1.5 கோடி ரூபா பரிசு விழுந்துச்சு. இப்போ சமுத்திரக்கனி யோசிக்கிறார், என்னதான் இருந்தாலும் இது பாரதி ராஜா செலக்ட் பண்ணி வச்சிருந்த அவர் பணம் கொடுக்கலைனாலும் இன்னைக்கு கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை இந்த சீட்டை கொண்டு போய் கொடுத்துட்டு நம்ம பணத்தை வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சி கிளம்புறாரு. எங்கள் நெடுங்கண்ட ஊருக்கு கிளம்புறாரு. அதே சமயம் இந்த விவகாரம் அனன்யாக்கு தெரிஞ்சவொடனே அவர் இல்லை, நான் அந்த சீட்டை எடுத்துகிட்டு வாங்க, அந்த சீட்டை நம்மளுடையது, அவர் என்ன பணம் கொடுத்து வாங்கலையில, அப்புறம் என்ன கவலை உங்களுக்கு, சீட்டை எடுத்துகிட்டு வாங்க, சீட்டை எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. இதை முடியாது, நான் பணத்தை திருப்பி கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு பஸ்ஸில் ஏறி போகிறாரு. இன்னொரு பக்கம் மச்சனை ஒரு பக்கம் பின்னாடி டூ வீலரில் துரத்துறான். அது கடைசியாக போய் அதை கொடுத்தாரா பாரதிராஜா கொடுத்தாரா இல்லையா அப்படிங்கிறது அந்த படத்துடைய ஒரு அட்டகாசமான ஒரு திரைக்கதை. ஒரு அழகாக நடிச்சிருக்காரு சமுத்திரக்கனி. அவருக்கு என்ன வருமோ என்ன செய்யுமோ அந்த கேரக்டருக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கரெக்டாக செஞ்சுருக்கார். ஒரு நல்லவனாக இருக்கிறதுக்கு எத்தனை நடிப்பு தேவையில்லை, அவர் இயல்பாக இருந்தாலே போதும். அதனால் ரொம்ப இயல்பாக சமுத்திரக்கனி வெளியில் எப்படி இருப்பாரோ அதே மாதிரி தான் படத்துலேயும் இருக்கார். ரொம்ப அழகாக நடிச்சிருக்காரு அவர். அதுக்கடுத்து பாரதி ராஜா இந்த கேரக்டருக்கு இவரை தட்டா வேறு ஆள் இல்லைன்ற மாதிரியான ஒரு அப்பாவி, ஒரு அபலைத்தனமான ஒரு அப்பா கேரக்டர். இதுக்கு மேலேயும் அவர் உழைச்சி சம்பாதிக்க முடியாது. ஆனால் மகளை எப்படி கரையாற்ற போகிறான்னு தெரியாமல் உட்காந்து முழிக்கிறார், தவிக்கிறார். அப்புறம் அவருக்கு ஒய்ஃபாக நடித்த வடிவுக்கரசி அவங்களும் பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. அந்த இயலாமை, அந்த கோபம், அவங்க வீட்டுக்காரரையும் கவனிக்கணும், மகளையும் கவனிக்கணும். அதை ஒரு பெண்களுக்கு இருக்கிற ஒரு குணம் இருக்குது பாருங்க, பாவம், ரொம்ப பரிதாபமான ஒரு கேரக்டர்ஸ் அந்த 3 பேருமே. அப்புறம் அனன்யா ரொம்ப வருஷம் கழித்து மறுபடியும் தமிழுக்கு வந்திருக்காங்க, பிச்சு எடுத்திருக்காங்க. ஒரு மிடில் கிளாஸ் ஒய்ஃபு எப்படி இருப்பாங்களோ, யதார்த்தமாக எப்படி இருப்பாங்களோ அப்படியே அந்த கேரக்டரை உரிச்சு வச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு பயங்கரமாக பிளாக்மெயில் பண்ணுறாங்க. ஃபோனு, நீங்கள் வாங்க வீட்டுக்கு வாங்க, பேசி தீர்த்துக்கோ பேசி தீர்த்துக்கோ கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. இவர் போக மாட்டேங்கிறாரு. கடைசியாக ஒரு அஸ்திரத்தை வீசுறாங்க, நான் சூசைட் பண்ணிக்க போகிறேன்னு. ஒரு மகள் கூட சேர்ந்து சூசைட் பண்ணிக்க போகிறேன்னு மிரட்டுறாரு. இப்படியெல்லாம் மிரட்டி அவர் வரலைன்னு கடைசி அவர் புரிஞ்சுக்கிறாங்க. எப்படி ஒரு மனிதன் நல்லவனாக இருக்க முடியும் அப்படிங்கிறத விட நல்லவனாக இருக்கிறவனை நம்ம கெடுக்காமல் இருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழலுக்கு அனன்யா வந்துடுறாங்க. அதை அழகாக காட்டியிருக்காங்க அனன்யா.
அப்புறம் கூட நடித்த சித்தப்பா நடித்த இளவரசு, மச்சிய மைத்ரனா நடித்தவங்க எல்லாருமே ஒரு மிகச்சிறந்த ஒரு இயக்கம் அப்படிங்கிறனால மிகச்சிறந்த நடிப்பையும் காட்டியிருக்காங்க. இதில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டர் நடுவில் பஸ்ஸில் வர யூகே ரிட்டர்ன்ஸ் ஒரு அலட்டல் பேர்வரியார் தம்பிராமையா அவர் வர அந்த ஒரு 20 நிமிஷம் சீன் வந்து நம்ம மைண்டை கொஞ்சம் டைவெர்ட் பண்ணி கொஞ்சம் ரிலாக்ஸாக பண்ணி வச்சுருக்கு. அதனால் அந்த கேரக்டர் நிச்சயமாக ஒரு அவசியம் தேவையான ஒரு கேரக்டர் தான். தம்பி ராமையா அந்த படத்தில் இந்த ஒரு கேமியோ ரோல்னாலும் பிச்சுட்டார் அவர். பாராட்டுக்கள். அவர் படத்தில் ஒளிப்பதிவு மைனா சுகுமார், அவர் எந்த அளவுக்கு எடுப்பார்னு நமக்கே தெரியும். அதை குமுளி, மேகமலை, தேக்கடி, இடுக்கி, அதை சாலை போகிற வழி எல்லாம் அந்த ட்ரோன் ஷாட்ல எல்லாம் பிச்சு எடுத்திருக்காரு. இப்படி ஒரு அழகான இடம் எகையாக இருக்குது, நம்ம இது வரைக்கும் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லையா, பார்த்தாகணுமே அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை அந்த படத்தில் ஒன்று பண்ணியிருக்காரு மைனா சுகுமார். அவருடைய ஒளிப்பதிவு பிரமாதம் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் இசை விஷால் சந்திரசேகர். பொம்மக்கான ஒரு பாட்டு, இந்த வருடத்தின் மிகச்சிறந்த பாடல்களில் அதுவும் ஒன்று. அற்புதமான பாட்டு, அழகாக படமாக்கியிருக்காங்க. அழகான பாடல் ஒலிக்குது, பாடல் சீன் அப்புறம் அவ்வளோ அழகாக படமாக்கியிருக்காங்க. அப்புறம் ஒரு சோகப்பாட்டு ஒன்று அந்த காட்சிகளை தொகுத்து வழங்குவதற்காக ஒரு சைடாக வச்சுருக்காங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். படத்தில் தொழில்நுட்பம் மிக சிறப்பு. அதே சமயம் கதை, திரைக்கதை, வசனத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் ஒரு நல்லவன் எப்படி நல்லவனாக இருக்க விரும்புகிறான், அவனை தடுத்து கெட்டவனை மாற்றிடாதீங்க அப்படிங்கிறத இந்த படத்தில் ஒரு கதையாக சொல்லியிருக்கார் நந்தா பெரியசாமி இயக்குனர். நிச்சயமாக இந்த படம் மனதார பாராட்டக்கூடிய ஒரு திரைப்படம். நம்மளும் குடும்பத்தோடு போய் பார்க்கணும். அப்போ தான் சின்ன பசங்க, வளர்ந்து வர்ற பசங்க, யூத்தில் அடல்ட்ரியாக இருக்கிறவங்க இப்போல்லாம் படம் பார்த்தாங்கன்னா கொஞ்சமாவது மனசு மாறுவாங்க. நல்லவனாக இருக்கிறத விட மிகப்பெரிய நன்மை இந்த உலகத்துக்கு நம்ம எதுவும் செய்கிறது கிடையாது, சொல்கிற போகிறதும் கிடையாது. அதனால் இந்த படம் அவசியம் நீங்கள் குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம், மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி, வணக்கம்.